காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் குறைந்த செலவில் அரசு கேபிள் டிவி டிஜிட்டல் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. காஞ்சிபுரம் வட்டாட்சியர் அலுவலகத்தில் தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் டிஜிட்டல் பாக்ஸ் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் கலந்து கொண்டனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர்கள் மற்றும் நல சங்க தலைவர் ஜீவா கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். இதில் தமிழக அரசு டிஜிட்டல் பாக்ஸ் வழங்குவதற்காக தனி கவனம் எடுத்து விரைவாக வழங்கிட ஏற்பாடு செய்யப்பட்டு வருகிறது எனவும், இந்த பணி குறைந்த செலவில் பொதுமக்கள் பயன்பெறுவார்கள் எனவும் தெரிவித்தார். இதனை விரைவாக செயல்படுத்தி தமிழக முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சருக்கு நன்றிகளையும் தெரிவிக்கப்பட்டது. இது சங்க உறுப்பினர் காயல் இளவரசு, தனி வட்டாட்சியர் மற்றும் அரசு அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து ஆபரேட்டர்களுக்கு டிஜிட்டல் பாக்ஸினை சங்க தலைவர் ஜீவா வழங்கினார். இதில் காஞ்சிபுரம் மாவட்ட விநியோகஸ்தர்கள் குமார், மணி, பத்மநாபன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் காஞ்சிபுரம் மாவட்ட விநியோகஸ்தர் பத்மநாபன் நன்றிகளை தெரிவித்தார்.
நமது காஞ்சிபுரம் மாவட்ட கேபிள் டிவி உரிமையாளர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே மகிழ்ச்சியுடன் வரவேற்பதில் பெருமிதம். முகங்கள்லாம் நான் இன்னைக்கு தான் உங்களால் பார்த்தேன். அதனால் உங்கள் ரெண்டு பேருக்கு இந்த நேரத்தில் நன்றி சொல்ல கடமை. அதிநவீன ஹெச்டி செட்டாப் பாக்ஸ் வழங்க வருகை புரிந்துள்ள நமது மாநில தலைவர் அவர்களை இந்த நேரத்தில் வருக வருக என்று வரவேற்று அவருக்கு பிள்ளையார்பாளையம் பி பி மணி அவர்கள் கதராடை அணிவித்து மரியாதை செய்வார்.
சொல்லி பரவாயில்ல, மகிழ்ச்சி. இது வந்து வந்து இதுக்கு வந்து இதுக்கு இந்த ஹெச்டி செட்டப் பாக்ஸ் வரும் வராது அப்படிலாம் பல விதத்தில் வந்து பல தகவல்களை வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது சொன்னவங்கெல்லாம் யார் எப்படி சொன்னாங்கன்னு உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும். பட் அதுக்கு வந்து இந்த பாக்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்க முடியாத ஒரு விஷயம்லாம் கிடையாது. சில தொழில்நுட்பத்தினுடைய சில அப்டேட்டு கூடாதுன்னோ இல்லை இதை வாங்க முடியாத விஷயமோ கிடையாது. இது அதை வந்து சரியான நேரம் அதை வந்து நம்ம செயல் செயல்படுத்தணுமோ அதுக்குண்டான வேலையை பார்த்தோம். அதே நேரத்தில் நம்ம கட்டுப்பாட்டு அறையையும் கொஞ்சம் தரம் உயர்த்த வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுச்சு, அதையும் சரி பண்ணோம். இதெல்லாம் ஒன்றா வந்ததுனால இந்த ஒரு மாண்புமிகு துணை முதலமைச்சர்களும் இந்த துறையின் மீது தனி கவனம் செலுத்தி இந்த ஹெச்டி செட்டப் பாக்ஸை எவ்வளோ சீக்கிரம் கொண்டு போய் நம்மள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணுமோ அவ்வளோ சீக்கிரம் சேருங்கன்னு உத்தரவுக்கிணங்க நமது அரசு கேபிள் டிவி மேலாண்மை இயக்குனர் அவர்களும் நம்ம அரசு தலைமை அலுவலகத்தில் உள்ள ஜிஎம் உட்பட அலுவலர்களும் கிட்டத்தட்ட வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு நாலு ஆண்டு கால வேலையை வந்து ஒரு நாலு வாரத்தில் முடிக்கிறதுக்கு உண்டான வேலையை நாங்கள் கொடுத்தோம். இதை செய்யணும், அதை செய்யணும், உடனே இந்த பாக்ஸ் வரணும், இறக்கணும், உடனே அடுத்த நாளே மறுபடியும் பிஎல்சியை கொண்டாடணும். இதெல்லாம் வந்து டெக்னிக்கலாக வந்து பார்க்குறப்ப இன்றைக்கி எல்லாமே அவங்கள்ட்டெல்லாம் சில அப்ரூவல்லாம் வாங்கணும், அவங்களோட நம்ம எம்ஓஐ சைன் பண்ணணும், அவங்களோட ஒரு ஏஎம்சி போடணும், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது உள்ள. நானும் வந்து தனியார் கண்ட்ரோல் கட்டுப்பாட்டாளர்கள்லாம் இருந்திருக்கிறேன். உங்களுக்கும் பல கட்டுப்பாட்டாளர்களுடைய நண்பர்கள் இருக்காங்க. அதில் டிஸ்ட்ரிபியூட்டர் காக்க வைக்கிறதுக்கு சிரமமாக இருக்குது. தமிழ்நாடு கேபிள் டிவி உரிமையாளர் சங்க தலைவரும் தமிழ்நாடு கேபிள் டிவி ஆபரேட்டர் மற்றும் தொழிலாளர் நல வாரியத்தினுடைய உறுப்பினருமான காய்.
பேசுறது தப்புன்னு நினைக்கிறோம். இருந்தாலும் ஒரு வார்த்தை சொன்னார், உங்களுடைய சந்தேகங்கள் எதாவது இருந்தால் கேளுங்கன்னு. சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு நிற்கிற சூழ்நிலையில் ஒவ்வொருத்தரும் எங்கள் தலைவர் பார்த்தான்னாக்கா அப்படியே ஒரு ஆச்சரியத்தில் உட்காந்துருக்காரு, இவ்வளோ நடக்குமா, இவ்வளோ நடக்குதா அப்படின்றது. அந்த அளவுக்கு தான் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு ஆப்ரேட்டரும் இன்னைக்கு சூழ்நிலையில் அந்த சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. காரணம் என்னென்னா முழு முயற்சி நம்முடைய சேர்மன், அதுக்கு பக்கபலமாக இருக்கிற முதலமைச்சர், மாண்புமிகு துணை முதலமைச்சர் ரெண்டு பேரும் கொடுத்த அந்த ஆதரவு. அடுத்தது எங்களுடைய இந்த வாய்ப்பு நமக்கு கிடைச்சிருக்குதுன்னா அந்த எம்டி ஒரு காரணமாக இருக்காங்க. அவங்க சேர்மனும் ரெண்டு பேரும் சேர்ந்து விடாப்பிடியாக இவ்வளோ பணிகளையும் மிகச்சிறப்பாக கொண்டு வந்து இன்னைக்கு சேர்த்துருக்குறாங்க.
நமது காஞ்சிபுரத்துக்கு உதவி புரிந்துள்ள நம்ம நலவாரியத் தலைவர் அண்ணன் அவர்களுக்கும், வட்டாட்சியர் அவர்களுக்கும், டிஎம் அவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம்.